பெட்ஸ் வந்து நிறைய பேருக்கு வளர்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வீட்டில் வந்து பூனை வளர்க்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். ஆசையாக இருக்கும், ஆனால் வளர்க்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. வளர்க்கலாமா சார்?
அருமையான கேள்விமா. முதல்ல வீட்டில் பெட்ஸ் வளர்க்கலாம். நாய், பூனை போன்றவற்றை வீட்டில் வளர்க்கலாம்.
சரி.
நம்ம நிகழ்ச்சியில் நாய் வளர்ப்பு பற்றி நிறைய நம்ம பேசியிருக்கோம். பூனை வளர்ப்பு அப்படின்னு சொல்லும்போது தாராளமாக பூனையை வளர்க்கலாமா? வீட்டில் வளர்த்தால் பல நன்மைகள் உண்டு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வீட்டில் எதிர்மறை சக்திகள் இருந்தால் அந்த வீட்டுக்கு பூனை வராதுமா. நெகட்டிவ் பவர் இருக்கு, செய்வினை கோளாறு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த வீட்டில் பூனை வராது, தங்காது. அதை புரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம வீட்டில் நெகட்டிவ் சக்தி இருக்கக்கூடாதுன்னா முதல்ல ஒரு பூனையை வளர்க்கணும். நெகட்டிவ் சக்தி போயிடும் வீட்டை விட்டு. ஒன்று. இரண்டாவது விஷயம், பூனை ஒரு வீட்டிற்கு வருகிறது என்று சொன்னால் அந்த வீட்டில் மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் இருக்குன்னு அர்த்தம். தொடர்ச்சியாக உங்க வீட்டுக்கு பூனை வருது வச்சுக்கோங்க, அங்க மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா பூனை எப்போ வரும்? ஒரு நல்ல தனக்கு தினந்தோறும் சாப்பாடு கிடைச்சா தானே ஒரு வீட்டுக்கு வரும். அப்போ அந்த வீட்டில் வந்து தினந்தோறும் அன்னலட்சுமி குடியிருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். அன்னலட்சுமி குடியிருக்கக்கூடிய இடத்திற்கு அந்த பூனை வந்து கொண்டே இருக்கும். ஆகவே இந்த பூனை வருவதனாலே உங்களுக்கு செல்வ செழிப்பு உங்க வீட்டிலே உறுதி அப்படின்னு அடுத்த கட்டத்தை எடுத்துக்கலாம். இன்னைக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு கூட எதிர்காலத்தில் நல்ல பண வளர்ச்சி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ நெகட்டிவ் ஃபோர்ஸ் போறதுக்கு பூனை வளர்ப்பு உதவுகிறது. வீட்டில் செல்வ செழிப்பு வரப்போகிறதுக்கான ஒரு அறிகுறியை இந்த பூனை நமக்கு காட்டுது. ஆகவே நல்ல நல்ல விஷயங்கள் இந்த விஷய பூனை வளர்ப்பினாலே நமக்கு நிச்சயம் ஏற்படும். அதுவும்